நீங்க இப்போ இந்த வீடியோவை மொபைல்ல பாத்துக்கிட்டு இருந்தாலும் இன்று இரவு தூங்கும் போது உங்க உடம்புக்குள்ள ஒரு விஷயம் நடக்க போகுது. அது உங்களை காப்பாத்தவும் செய்யும். அதே நேரத்துல நீங்க கவனிக்கலன்னா உங்களை மெதுவா டேமேஜ் கூட பண்ணும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, ஏன்னா இது எல்லாருக்கும் தேவை. நம்ம சமூகம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கு? லேட் நைட் ஒர்க் பண்ணா ஹார்ட் ஒர்க்கிங், கொஞ்சமா தூங்குனா சக்சஸ், தூங்குறது வேஸ்டான டைம். ஆனா சயின்ஸ் என்ன சொல்லுது தெரியுமா? தூக்கம் இல்லைன்னா சக்சஸ் கூட சர்வை ஆகாது. நம்ம முன்னோர்கள் சூரியன் மறைஞ்சதும் தூங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்போ 12 மணி, 1 மணி, 2 மணி, ஸ்லீப் சைக்கிள் முழுசா டிஸ்ட்ராய். இதோட எஃபெக்ட் தான் நம்ம டெய்லி ஃபீல் பண்றோம். நீங்க தூங்குறது ஒரே மாதிரி ஸ்லீப் கிடையாது. ஸ்லீப்புக்கு 4 stages இருக்கு. ஸ்டேஜ் 1 லைட் ஸ்லீப், சின்ன சத்தத்துக்கே விழிக்கிறோம். ஸ்டேஜ் 2 பாடி டெம்பரேச்சர் குறையும், ஹார்ட் ரேட் ஸ்லோவாகும். ஸ்டேஜ் 3 டீப் ஸ்லீப், உடம்பு ரிப்பேர் ஸ்டார்ட். ஸ்டேஜ் 4 கனவுகள், பிரெயின் ஃபுல் டோகல் ஆன். இந்த ஸ்லீப் தான் உங்க வாழ்க்கைய பேலன்ஸா வைக்குது. இப்போ ஒரு அன்பிலீவபிள் ஃபேக்ட், நீங்க தூங்கும் போது உங்க பிரெயின்ல கிளீனிங் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகுது. இதுக்கு பெயர் தான் கிளிம்பாட்டிக் சிஸ்டம். நாள் முழுக்க பிரெயின்ல கலெக்ட் ஆன வேஸ்ட், டாக்ஸின், ஸ்ட்ரெஸ், கெமிக்கல்ஸ் இது எல்லாத்தையும் ஸ்லீப்ல தான் கிளீன் பண்ணுது. ப்ராப்பர் ஸ்லீப் இல்லைன்னா பிரெயின் கார்பேஜ் கிளியர் ஆகாது, தாட்ஸ் ஹெவி ஆகும், டிப்ரெஷன் சான்ஸ் அதிகமாகும். நீங்க இம்பார்ட்டன்ட் டெசிஷன் எடுக்கணுமா, எக்ஸாம் ரைட் பண்ணணுமா, பிசினஸ் பிளான் பண்ணணுமா, ஸ்லீப் இல்லைன்னா உங்க பிரெயின் 100% ஒர்க் ஆகாது. ஸ்டடி சொல்றது படி sleep deprived person equal to drunk person decision level. அதனால தான் டயர்டா இருந்தா ராங் டெசிஷன் எடுக்கிறோம். Sleep equal to IQ power, decision power, emotional control. Deep ஸ்லீப்ல இருக்கும்போது உங்க பிரெயின் பாடிக்கு சிக்னல் பிளாக் பண்ணும். ஏன்? கனவுல ஓடுறத ரியல் லைஃப்ல ஓடாம இருக்க, கனவுல ஃபைட் பண்றத பெட்ல ஃபைட் பண்ணாம இருக்க. இந்த சிஸ்டம் ஃபெயில் ஆனாதான் sleep walking, sleep talking, sudden fear dreams. Sleep paralysis வந்தவங்களுக்கு கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அது கோஸ்ட் இல்ல, பியூர் பிரெயின் சயின்ஸ். இப்போ most dangerous part, phone screen light melatonin ஹார்மோனை kill பண்ணுது. மெலட்டோனின் தான் தூங்கும் டைம்னு பாடிக்கு சொல்லுற hormone. Night phone use equal melatonin zero. இதோட result late sleep, shallow sleep, morning tiredness, mood swings. இதனால தான் நான் தூங்கினாலும் டயர்ட்னு சொல்றோம். நீங்க அப்சர்வ் பண்ணுங்க, proper sleep calm mind, less sleep anger, no sleep anxiety. இதெல்லாம் கன்சிஸ்டன்சி இல்ல. டாக்டர் சொல்லுற biggest silent problem sleep deprivation. Medicine இல்லாம ஹீல் ஆகுற ஒரே ப்ராப்ளம் ஸ்லீப். ஸ்லீப் லக்ஸரி இல்ல, ஸ்லீப் வீக்னஸ் இல்ல, ஸ்லீப் உங்க பாடியோட இன்சூரன்ஸ். போனுக்கு சார்ஜ் தேவையா? பாடிக்கும் ஸ்லீப் தேவை. இன்று நீங்க 1 மணி நேரம் போனை குறைச்சா 10 வருடம் ஹெல்த் கூடும். இந்த வீடியோ உங்களை ஒருத்தரையாவது இன்றிரவு ப்ராப்பரா தூங்க வச்சா அதுவே சக்சஸ். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏன்னா இது என்டர்டைன்மெண்ட்ஸ் சேனல் இல்ல, life saving facts channel. Next வீடியோல இன்னொரு ரியாலிட்டியோட சந்திப்போம்.